வெளியானது அடுத்த வேட்பாளர் பட்டியல். Exclusive தகவல்களுடன் பெரம்பலூர், மதுரை, ராமநாதபுரம், திருப்பூர். நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான எதிர்பார்ப்புகளும் ஏற்பாடுகளையும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்ற நிலையில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் அதிக அளவிலான கவனத்தையும் எதிர்பார்ப்பையும் கொண்டுள்ளது. ஏனென்றால் முன்பை விட வட மாநிலத்தில் தற்போது அதிக செல்வாக்கை கொண்டுள்ள பாஜக தென் மாநிலத்திலும் தனது செல்வாக்கை அதிகப்படுத்தவும் அதிக வாக்குகளை பெற்று தனது வாக்கு வங்கியை உயர்த்தவும் திட்டமிட்டுள்ளது. அதன்படியே கடந்த 2 ஆண்டுகளில் தென் தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கானது ஏறுமுகத்தை கண்டு தமிழகத்தில் இதுவரை ஆட்சி புரிந்து வந்த திமுக அதிமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்து தமிழகத்தின் பிரதான கட்சியாக காங்கிரசாலேயே தற்போது வரை தனித்து நின்று செயல்பட முடியவில்லை. ஆனால் தமிழகத்தில் பாஜக தனக்கென்று தனி செல்வாக்கையே உருவாக்கியது. அது மட்டுமின்றி தற்போது லோக்சபா தேர்தலிலும் தனது தலைமையிலான கூட்டணியில் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. இது வட மாநிலங்கள் முழுவதும் பரவ அதற்காகவே தற்போது பார்க்கலாம், இதுவரை இருந்து வந்த பிரதான கட்சிகளா அல்லது தற்போது செல்வாக்கை உயர்த்தியுள்ள பாஜகவா என்பது போன்ற எதிர்பார்ப்பிலும் ஆர்வத்திலும் தமிழக அரசியல் பக்கம் பல முக்கிய தலைவர்களின் பார்வை பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தின் தேர்தல் பணிகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது திமுக, பாஜக மற்றும் அதிமுக ஆகிய பிரதான கட்சிகள் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள், வேட்பாளர்கள் குறித்த ஆலோசனைகளில் தங்களது தலைமையுடன் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் ஆலோசனை கூட்டம் கடந்த 2 நாட்களாக டெல்லியில் நடைபெற்று வருகிறது. இதில் கட்சியைச் சேர்ந்த பல முக்கிய தலைவர்களும் பிரமுகர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தேர்தலுக்கான முக்கிய ஆலோசனைகள் மற்றும் யுக்திகள் கலந்துரையாடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047 இலக்கு என்ற தலைப்பில் நாட்டை உலக அளவில் பொருளாதாரத்தில் இன்னும் முன்னுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் என்ன, எந்தெந்த துறைகளில் அதிக வளர்ச்சியை இன்னும் ஏற்படுத்தலாம் என்பது குறித்த தீர்மானமும், அத்தோடு எதிர்க்கட்சிகளின் சந்தர்ப்பவாத அரசியலுக்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு சிறப்பு தீர்மானமாக அயோத்தி ராமர் கோவில் குறித்த பேச்சுக்களும் அங்கு முன்வைக்கப்பட்டதாக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரிவித்திருந்தார். இப்படி தமிழக அரசியலில் தேசிய அளவில் உள்ள கட்சிகள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் கவனத்தை செலுத்தியுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென்சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியல் வெளியானதை அடுத்து தற்போது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக KN Nehru மகன் அருண் நேரு, அதிமுக சார்பாக NR Sivapathi, பாஜக சார்பாக சிவசுப்பிரமணியம் அல்லது பாரிவேந்தர், பொள்ளாச்சியில் திமுக சார்பில் சண்முக சுந்தரம், அதிமுக சார்பில் கிருஷ்ணகுமார், பாஜக சார்பில் வசந்தராஜனும் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மதுரையில் திமுகவின் கூட்டணியில் உள்ள CPM கட்சியின் சார்பாக க. வெங்கடேசன், அதிமுகவில் மருத்துவர் சரவணன், பாஜகவில் AR Mahalakshmi, ராமநாதபுரத்தில் ராஜீவ்காந்தி மற்றும் MSK Bhavani Rajendran திமுக சார்பாகவும், மணிகண்டன் மற்றும் அன்வர் ராஜா அதிமுக சார்பாகவும், தரணி ஆர் முருகன் மற்றும் GVS Nagendran ஆகியோர் பாஜகவிலும், IUML கட்சியில் சார்பாக நவாஸ்கனி என்பவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு திருப்பூரில் திமுகவின் கார்த்திகேயன் சிவசேனாதிபதி அல்லது சிபிஐ கட்சியின் சுப்ராயன், பாஜகவின் காடேஸ்வர தங்கராஜ் மற்றும் கனக சபாபதி ஆகியோரும், அதிமுகவில் சிவசாமி, சத்யபாமா மற்றும் குணசேகரன் ஆகியோரும் போட்டியிடப்படலாம் என்ற உத்தேச பட்டியல்கள் தற்போது வெளியாகி பெரும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.